வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மகா சிவராத்திரி, அதாவது 8/2/2024 வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபட வேண்டும், எப்படி விரதமிருந்து பூஜை செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் விரிவாக நம்மளுடைய சேனலை நாம் இன்னைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நம்ம சேனலில் பல ஆன்மீக தகவலை கொடுத்து கொண்டே வருகிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள், பரிகாரங்கள் போன்ற பல ஆன்மீக குறிப்புகளை கொடுத்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் மகா சிவராத்திரியின் குறிப்பு பற்றி நாம் விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். மனதை ஒருநிலைப்படுத்தி, மனதை கட்டுப்படுத்தி, தியான நிலையில் வைத்துக்கொண்டு உலகத்தில் உள்ள அனைத்து ஆசாபாசங்களை நீக்கிவிட்டு மனதை சிவத்தின் மேல் வைப்பது தான் சிவராத்திரி, அதாவது மகா சிவராத்திரி தினமாகும். அந்த சிவராத்திரி தினத்தன்று எப்படி நாம் வழிபட வேண்டும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிவராத்திரி தினத்தன்று சிவனுக்குரிய வில்வ இலையை சார்த்தி அவருக்குரிய பூஜையில் கலந்து கொண்டு முழுவதும் நாம் முழித்து கண் விழித்து நாம் அவரையே தியானிப்பது சிவராத்திரி சிறப்பு மிக்க சிவராத்திரி ஆகும். சிவராத்திரி தினத்தன்று கண் விழித்து நாம் சிவனையே தியானித்து கொண்டு இருந்தால் புண்ணியங்கள் பல கூடும் என்பது புராணங்கள் கூறுகிறது. மேலும் கர்வ வினைகள் நீங்கி பிறவி இல்லா பெருநிலையை அடையலாம் என்பதும் புராண கருத்து. சிவராத்திரி தினத்தன்று முதலும் முடிவும் இல்லாத எம்பெருமானுக்கு, சிவபெருமானுக்கு பூஜை நடைபெறுகின்ற போது காண்பவர்களுக்கு 100 மடங்கு பலன்களை அள்ளித்தரும் என்று புராணங்கள் கூறுகிறது.
மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி அன்று வருகின்ற மகா சிவராத்திரி பெரும் சிறப்பு மிக்க சிவராத்திரியாக கருதப்படுகிறது. மற்ற சிவராத்திரிகளை விட சிறப்பு மிக்க சிவராத்திரியாக கருதப்படுகிறது. மேலும் மற்ற சிவராத்திரிகளில் கிடைக்கும் பலன்களை விட இந்த மாசி மாத மகா சிவராத்திரி கொடுக்கிறது என்பது சிறப்பு மிக்கதாக கருதப்படுகிறது. பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவபெருமானை அவருடைய அடிமுடியை தேடுகின்றதற்காக சென்றபோது நெருப்பு பிழம்பாக சிவபெருமான் தோன்றியதாக புராணங்கள் கூறுகிறது. அக்னி ரூபமாக விஸ்வரூபம் எடுத்த சிவபெருமான் காட்சி அளித்த தினமே மகா சிவராத்திரி என்று போற்றப்படுகிறது. மேலும் பிரளய காலம் தோன்றிய போது உலகம் அழிந்த போது மீண்டும் அந்த உலகம் திரும்ப பெற வேண்டும் என்று பார்வதி தேவி விரதமிருந்து சிவபெருமானை நோக்கி தவம் செய்து சிவபெருமானின் இடபாகத்தை அடைந்தாள் என்றது புராணம் கூறுகிறது. மேலும் பார்வதிக்கு தன்னுடைய இடபாகத்தை சிவபெருமான் தந்தருளினார். அந்த நாள்தான் மகா சிவராத்திரியாக கருதப்படுகிறது. இப்போ நம்ம சிவ பூஜையை பற்றி பார்க்கலாம். அதாவது சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு 4 கால பூஜை நடைபெறுகின்றது. அனைத்து கோயில்களிலும் 4 கால பூஜை நடைபெறும். சிவராத்திரி தினத்தன்று அன்று இரவு முழுவதும் 4 ஜாமங்களாக பிரித்து சிவலிங்கத்திற்கு எப்படி சிறப்பாக பூஜை செய்வது என்று சிவ ஆகமங்கள் கூறுகின்றன. அதன்படி சிவபெருமானுக்கு பூஜை செய்து வணங்கினால் முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் வாழும் காலத்திற்கு ஏற்ற செல்வம் அனைத்தும் குபேரன் தந்துவிடுவார் என்று சிவபெருமானே கூறியுள்ளார். முதல் கால பூஜை இரவு 9:30 மணிக்குள் பிரம்மா செய்வதால் ஐதீகம். இந்த பூஜையில் பஞ்சகாவியத்தால் பசும் பால், தயிர், கோமயம், கோசானம் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற ஆடையை அணிந்து தாமரை பூக்களால் அர்ச்சித்து அலங்காரம் செய்ய வேண்டும்.
பாசி பருப்பு பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து நெய் தீபம் ஏற்றி சிவபெருமானை வணங்கி வழிபட்டு வந்தால் நமக்கு பிறவி தோஷத்திலிருந்து மற்றும் பிறவி கர்மாக்களிலிருந்து விடுபடலாம் என்பது ஐதீகம். மேலும் நற்பலன்களை அடையலாம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. சிவபெருமானுக்கு இரண்டாம் ஜாம பூஜையை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். இரண்டாம் ஜாம பூஜை அதாவது இரவு 11 மணியிலிருந்து 12 மணிக்குள்ளாக நடைபெறும். இந்த பூஜை மகாவிஷ்ணு தாமே பூஜையை நடத்தி வைத்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. இதை லிங்கோத்பவ காலமாக கூறுகிறார். இந்த பூஜை பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வெண்பட்டு சாத்தி மற்றும் அர்ச்சனை செய்ய வேண்டும். மற்றும் சந்தன காப்பு சாற்றி பூஜை செய்ய வேண்டும். இனிப்பு பாயாசம் நிவேதனமாக படைத்து பூஜை செய்ய வேண்டும். இப்போ மூன்றாம் கால ஜாம பூஜையை பற்றி நாம் பார்க்கலாம். மூன்றாம் கால ஜாம பூஜை இரவு 1 மணியிலிருந்து 3 மணிக்குள்ளாக நடைபெறும். இந்த பூஜை சக்தியின் வடிவமான அம்பாள் அதாவது பார்வதி தேவியே பூஜை செய்து வந்தாள் என்பது ஐதீகம். இந்த பூஜை தேன் அபிஷேகம் செய்து மற்றும் பச்சை கற்பூரம் வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து சிவப்பு ஆடை அணிவித்து ஜாதி மல்லி பூவை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். நைவேத்தியமாக எள் அன்னம் படைக்கப்படுகின்றது. இந்த பூஜையை விரதமிருந்து பூஜை செய்து வணங்குபவர்களுக்கு தீய சக்தி எதுவும் அண்டாமல் பார்வதி தேவியின் துணை நம்முடன் இருக்கும் என்பது ஐதீகம். சரி, இப்போ நான்காம் கால பூஜையை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். நான்காம் கால பூஜை அதிகாலை 3:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக நடைபெறும். இந்த நான்காம் கால பூஜை 30 முக்கோடி தேவர்களும் ரிஷிகர்களும் மற்றும் முனிவர்களும் மற்றும் மனிதர்களும் பூத கணங்களும் மற்றும் அனைத்து ஜீவ ராசிகளும் சிவபெருமானை வணங்குவதாக புராணங்கள் கூறுகின்றது. குங்குமப்பூ சாற்றி கரும்புச்சாறு பால் அபிஷேகம் செய்து நந்தியாவட்டை பூக்களால் அர்ச்சனை செய்து பூஜை செய்ய வேண்டும். சுத்த அன்னம் நிவேதனமாக கொடுக்கப்படுகிறது. மற்றும் 18 வகையான அபிஷேகங்களும் 18 வகையான அலங்காரங்களுடன் இந்த பூஜை நடைபெறும். மற்றும் சிவராத்திரி தினத்தன்று ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற சிவபெருமானுக்குரிய பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது 108 முறை நாம் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நாம் காண முடியாத அற்புதங்களை நாம் காணலாம் மற்றும் பிறவி தோஷத்திலிருந்து விடுபடலாம் மற்றும் கர்ம வினைகள் தீர்ந்து நன்மைகள் பல வந்து சேரும் என்பது ஐதீகம். நாளைய தினம் மகா சிவராத்திரி மற்றும் பிரதோஷம் சேர்ந்து வருகிறது. இப்படி மகத்துவம் வாய்ந்த மகா சிவராத்திரி அன்று விரதமிருந்து கண் விழித்து சிவபெருமானை வணங்கினால் நம் வாழ்வில் அனைத்து செல்வங்களும் மற்றும் நலன்களும் பெறலாம் என்பது ஐதீகம். சரி அன்பர்களே, நாம் இந்த வீடியோவில் நாம் சிவராத்திரி அன்று எப்படி சிவனுக்கு பூஜை செய்வது மற்றும் என்ன பலன்கள் மற்றும் எப்படி வழிபடுவது என்பதை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பயனடையட்டும் மற்றும் நமக்கும் புண்ணியம் கிட்டும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.